நாலு ஆப்ஷன் நீங்கள் என்ன வேணால் செலக்ட் பண்ணி இதில் நீங்கள் சொல்லலாம். ஓகே, சொல்லலாம். எந்த ஆப்ஷன்னா, முதல்ல பெண்கள், ரெண்டாவது சட்ட ஒழுங்கு சரியில்லை, மூணாவது சமூக ஒழுங்கல், மூணாவது அடுத்து நாலாவது ஆண்கள். நீங்கள் நாலுத்துல ஏதோ சொன்னால் நீங்கள் என்ன ஆப்ஷன் சொல்லுவீங்க? நாலு ஆப்ஷன் இதனால தான் நடக்குதுன்னு நமக்கு தெரியும். இந்த நாலு ஆப்ஷனாக நீங்கள் என்ன ஆப்ஷன் செலக்ட் பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு பெண்கள், ரெண்டாவது சமூக வலைதளம், மூணாவது ஆண்கள், அடுத்து சட்ட ஒழுங்கு சரியில்லை. ஃபஸ்ட்டு சமூக வலைதளம், ரெண்டாவது சட்டம் ஒழுங்கு சரியில்லை, மூணாவது ஆண்கள், சாரி பெண்கள், அடுத்தது ஆண்கள். சொன்னாங்கன்னா இந்த மாதிரிலாம் வீடியோ போடாத, யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தும் ட்ரை பண்ணுறேங்க, எத்தனை பேர் பார்க்க வராங்கன்றதை பார்க்கலாம். உங்களோட கருத்து என்னன்றதை நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து கமெண்டில் தெரிவிக்கலாம். இந்த 4 ஆப்ஷன் நீங்கள் என்னென்னா சொல்லலாம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஆண்கள் தான் சொல்ல முடியும். ஏன்னா எப்படின்னா, ஒரு பையனை வளர்க்கும் போது பொண்ணோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லி கொடுத்து வளர்த்தா எந்த தப்பும் நடக்காது.
ஓகே.
ஓகேங்களா? அவ்வளோதான். வேறு என்ன சொல்லிக் கொடு, ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும் ஒரு பையனுக்கு.
ம்.
ஒரு தாய் சொல்லி கொடுத்து வளர்க்கணும், அவ்வளோதான்.
சரி, பசங்களை தான் கொஞ்சம் குறை சொல்கிற மாதிரி இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
பசங்க எல்லாரையும் குறை சொல்ல முடியாது.
ஆ.
ஒரு சிலர் அப்படி வளர்றாங்க, அதனால அப்படி ஆகுது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
உங்களோட கருத்து இதில் வந்து ஆண்கள் தான் இல்லையா? ஓகே, thanks ma'am. அவ்வளோ
அது தனி தனி ஒழுக்கம், அவ்வளோதான்.
தனி ஒழுக்கம்.
ஒரு ஆணோட தனி ஒழுக்கம் அது, அவ்வளோதான்.
ம்.
என் சமூகம் தான் ஆண்கள் முதல்ல திருந்தணும், செய்யக்கூடியவங்க முதல்ல திருந்தணும். இப்போ இது மட்டும் இல்லை, நேற்று மணப்பாறையில் நடந்த இன்சிடெண்ட்டுமே அவரும் ஏஜ்டு பர்சனு, அவ்வளோ பெரிய ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் இருக்கார். ஸோ எப்படி ஒரு சின்ன பொண்ணை போய் செய்கிறார்? ஸோ செல்ஃப் டிசிப்ளின் எங்கே போய்?
சார் நீங்கள் சொன்னால் இப்போ எனக்கே ஷாக்காக இருக்குது சார். நேற்று நடந்த மேட்டருங்களா அது?
ஆமாம், மணப்பாறையில் அந்த ஸ்கூலில் நடந்த ஒரு சின்ன பொண்ணை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காரு. ஸ்கூல் கவர்மெண்ட் டீச்சர்ஸே வந்து ஒரு பொண்ணை மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் 3 டீச்சர்ஸு, 3 பேரும் ஓரளவு
நீங்கள் நானாக ஒரு ரெண்டு விஷயம் செஞ்சேன், நீங்கள் ஏகப்பட்ட விஷயம் சொல்கிறீங்க.
இல்லை சொல்கிறேன், இது மாதிரி இது கொடூரம்ல, அதெல்லாம் மிகப்பெரிய கொடூரம். ஒவ்வொருத்தரும் 1.25 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவன் கவர்மெண்ட் டீச்சர்ஸு.
அப்பா,
என்ன அவனுக்கெல்லாம் கேடு, அவனுக்கெல்லாம் ஒரு கேடு. அவனாம் வந்து ஒரு பொண்ணை மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான். எப்படி நம்புறது? ஸ்கூலுக்கு அனுப்புவாங்களா? இந்த ஜென்ரேஷனில் இந்த தமிழ்நாட்டில் தானே பொண்ணுங்களை படிக்க வச்சு மேலே கொண்டு வராங்க. இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் பண்ணுறவன்லாம் யார்? அவனுக்கு பொண்ணை.
சமூக வலைதளம் தான் சார். ஆமாம், அதுதான் நிறைய அன்வான்டான திங்ஸ் தானே எல்லாருமே பண்ணுறாங்க.
சமூக வலைதளம் ஏன் சார்?
யார் ஒழுக்கமாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுறது எல்லாமே ஃபோனை திறந்தா கண்டது எது தேவையில்லையோ அதுதானே நடக்குது. தேவையான விஷயத்தை யாரும் எடுத்துக்க மாட்றாங்களே, அதானே உண்மை.
ஓகே. தமிழ் தானே இது எப்படி சார் இன்ஸ்டாகிராமு அந்த மாதிரி?
100% அதான் உண்மை. அதெல்லாம் தான் எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆனால் நான் பார்த்து என் கீழே என் கூட இருக்க வேலை பெறுன்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பண்ண பார்க்கும்போது நான் அதை தான் யோசிக்கிறேன்.
ஆ.
ஏன்னா வேலை நேரத்தில் மொபைலை யூஸ் பண்ணின்னு இருக்காங்க.
ம்.
அது தவறான செயல் தான். நாங்கள் வளர்ந்த காலத்தில் அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. எங்களுக்கு என்னன்னு தெரியல, ஃபோன் பாக்கெட்டில் வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
ம்
என்ன எடுக்கிறது, பேசுறது, கூகுள் பே பண்ணுறது, அவ்வளோதான் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சது.
ம்
மற்றபடி அவ்வளோதான். இப்போ பசங்க ஆனால் அதெல்லாம் மாறி போய் எதோ எதோ பண்ணுறாங்களே, எனக்கு என்னன்னே தெரிய மாட்டேது அதெல்லாம். அதான் உண்மை, புரிய மாட்டேது.
பாதி இது புரியாமலே இருக்குன்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதுதான் உண்மை.
சார் எப்படி சார் உங்கள் காலகட்டத்திலாம் இந்த மாதிரி இருந்துச்சா இல்லை எப்படி?
இருந்தது, ஆனால் இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை சார்.
ஆ
எல்லா காலத்துலேயும் எல்லாம் இருந்தது தான்.
ஆ
ஆனால் அந்த அளவுக்கு தெரியல. இப்போ எல்லாம் ஒரு வயசுன்னு ஒன்று இருக்கும், ஒரு தவறு செய்கிறதுக்குன்னு ஒரு வயசு ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. பிறக்கிறதுங்களே தவறு செய்கிற மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி தான். அது காரணம் என்ன, மொபைல் தான். எல்லாம் பிறக்கும் போதே கையில் மொபைலை கொடுத்துட்றாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு அதுதான் உண்மை.
வலைதளம் தான்.
அவங்க கேமரா முன்னாடி காமிச்சிருங்க சார். ஒரு நிமிஷம்.
சமூக வலைதளம் தான்.
சமூக வலைதளங்களா? ஏன் சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அதில் தான் வந்து அதாவது எப்படி சொல்கிறது, வீட்டுக்குள்ளே இருக்கிற இதெல்லாம் வெளியில் வந்து பப்ளிசிட்டாக எல்லாம் பார்க்குற மாதிரி ஆகிடுது.
ஓகே.
ஸோ அதனால தான் வந்து கெட்டு போகிறது. அதுதான் யங்ஸ்டர்லாம் கெட்டு போகிறது அதுதான். ஆமாம் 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 ஆமாம்.
இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி தான் கேட்டு போகிறாங்க மெயின் காரணம்.
நாலு செவுத்துக்குள்ளே நடக்கிற விஷயம் இப்போ வெட்ட வெளியே வந்துடுது இல்லை சார். அதில் எல்லாம் பார்த்து பசங்கள்லாம் கெட்டு போகுது.
அதனால தான் பெரிய பெரிய படம்
அதனால தான் ஆசை வருது. அது இது சில அந்த அந்த பாலியல் இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் நடக்குது.
இது மெயினாக காரணம் சொன்னால் நீங்கள்
சமூக வலைதளம் தான் சார். நான் தான் சொல்கிறேன், இப்போ எல்லார் கையிலும் அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை வச்சுக்கிட்டு, அதாவது எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே உலக எல்லாமே தெரிஞ்சிடுது அதில். ஸோ அதனால் வந்து அவங்க அதில் அதை பார்த்து தான் கற்றுக்குறாங்கன்னு நான் சொல்லுவேன். நான் என்னுடைய அபிஷன் அது, அவ்வளோதான்.
ஓகே, உங்கள் தனிப்பட்ட கருத்தான் சொல்லியிருக்கீங்க, அது இல்லை.
மற்றபடி தனிப்பட்ட கருத்து அவ்வளோ எனக்கு. ஆமாம்
ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை.
ஆமாம். இதெல்லாம் வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி இதெல்லாம் இல்லை. காரணம் என்னன்னா, அப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் இல்லை.
ம்
வீட்டுக்கு தேவையான அப்பா அம்மா சொல்கிறத கேட்டுகிட்டு இருக்கணும். இதெல்லாமே அதில் வந்துடுது. ஸ்மார்ட் ஃபோன் வந்ததுனால தான் இந்த மாதிரி இதெல்லாம் நடக்குதுன்னு என்னுடைய தனி கருத்து. எல்லாம்.
ஒன்று தான் தரணும்.
Social media.
Social media.
சமூக வலைத்தளம் தான்.
ஏன் சார்? ஏன் madam?
Social media is not restricted. யார் யூஸ் பண்ணுறாங்கன்ற விசிபிலிட்டி யாருக்குமே தெரியாது. யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். கம்மிங் டு the ஏஐலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ஸோ அது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணலாம். So whoever is misusing that, maybe they can punishable அந்த மாதிரி.
Okay.
And social media mostly நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த இது பேரண்டல் இது மாதிரி நிறைய இல்லை, நிறைய இதில் இல்லை. யூடியூப் வீடியோ, யூடியூப் கிட்ஸில் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்களே கண்டி மற்றதுலலாம் எதுவுமே இல்லை. ஃபேஸ்புக்கு இதிலலாம் இந்த மாதிரி பேரண்டல் இது இருக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதான் சின்ன பசங்க எல்லாருமே இது பண்ணுறாங்க, மோஸ்ட்லி கெட்டு போய்ட்றாங்க.
மேபி கவர்மெண்ட் கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்து அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணால் இது கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம்.
மூலதனம் என்ன பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா தான் நீங்கள் சொல்கிறீங்களா?
One of the reason, main reason.
Okay. இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் ஒரு நியூஸ் பார்த்து ரொம்ப கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சுன்னா நீங்கள் என்ன ஆப்ஷன் சொல்லலாம்?
டே டு டே எல்லா நியூஸுமே அப்படி தான் இருக்குது.
நீங்கள் என்ன இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க?
லாஸ்ட்டாக பார்த்தது
ஏன்னா இப்போ பாதி பேர் பார்க்குறது இல்லைங்கிறாங்க. அப்போ இது பார்த்துட்டு நான் நியூஸே பார்க்கறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை, பார்க்காததுக்கு மெயின் ரீசனே அதுதான்.
ஓகே.
ஒரு தடவை பார்க்கலாம். லைக் அதுவே ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்கும்போது யாருக்கு தான் அது இன்ட்ரெஸ்ட் இருக்குது? So no one is taking action அப்படின்ற போது அதை பார்க்கவே வேணான்னு தான் எல்லாருமே இதை பண்ணுவாங்க.
Okay, just like
இப்போ
அடிமட்டத்தில் இருக்கிறவங்க போலீஸ்காரங்களுக்கு இந்த ஆர்டர் போடணும், இது பண்ண சின்ன அசம்பாவிதம் பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி தண்டனை கொடுங்கன்னா அவங்களுக்கு ஒரு மைண்ட் இருக்கும். இப்படி பண்ணால் இப்படி பண்ணுறாங்க, இது நம்ம பண்ணக்கூடாது, பொம்பளை பசங்க மேலே கை வைக்கக்கூடாது, இது தப்பு, நாளைக்கு நம்மளே பாதிக்கப்படும்னு பயம் இருக்கும். அது பண்ண மாட்றாங்க, இவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
சரியில்லை மொத்தத்தில். அது நல்லா அது கரெக்டாக நடத்துனாங்கனாக்கா கரெக்டாக எல்லாரும் பயப்படுவாங்க, ஆண் பெண்கள் எல்லாருமே பயப்படுவாங்க. சட்ட ஒழுங்கு மொத்தத்தில் சரியில்லை. ஏதோ நம்ம நடத்துகிறோம், மக்கள் பணத்தை சம்பாதிக்கிறோம் அப்படின்றது இவங்களுக்கு ஒரு எய்மில் உட்காந்து சம்பாதிக்கிறாங்க. சரியான சட்ட நீதி கரெக்டான ஏம் பண்ணி எதுவும் செய்யலை.
இப்போ போலீஸ்காரங்க கொஞ்சம் பயம் பயம் கியம் இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு நம்ம இதுவாகாது இல்லையா, இஷ்யூ ஆகாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அந்த பயம் இல்லாதனால தானே திருப்பி திருப்பி அவங்க கடத்திட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு பொண்ணை கடத்திருக்காங்கன்னு சொன்னால் வேற என்ன சொல்கிறதுக்கு இல்லை.
ஓகே, சட்டம் ஒழுங்கு தான் சரியில்லை.
ஆமாம்,
இப்போ இந்த 3 மாதம் நடந்த மேட்ரு கொஞ்சம் ரொம்ப நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்னா, நீங்கள் இந்த 3 மாதம் எந்த விஷயம் நீங்கள் பார்த்தீங்க லாஸ்ட்டாக பார்த்த நியூஸில்?
மூணுமே ரொம்ப மோசமாக தான் சார் இருக்குது. பெண்களுக்கு அந்த இதுவாக தான் இருக்குது மூணுமே. அதை பார்க்கும்போது ஐயோன்னு இருந்தது, இதை பார்க்கும்போது இது ஐயோன்னு இருக்குது. எதை தான் சொல்கிறதுன்னு ஃபஸ்ட்டு செகண்ட்னு சொல்லுவேன், மூணுமே ரொம்ப மோசமாக தான் இருக்குது இப்போ இருக்க சூழ்நிலையில.
உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இது வந்து அதிகரிச்சிருக்கா இல்லை கம்மியாயிருக்கா?
இல்லை, அதிகமாக தான் இருக்குது, அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்குது.
இப்போ நாளுக்கு நாள் அதிகமாக தான் ஆகிட்டே. டெய்லி ஏதாவது ஒரு நியூஸ் கேட்டுகிட்டே தான் இருக்கோம். அந்த ஊரில் கேட்குறோம், இந்த ஊரில் கேட்குறோம், ஏதாவது ஊரில் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம் தவிர குறைஞ்ச பாரு இல்லை. கொஞ்சம் ஒரு 2 மாதம் கூட கேப் விட்ற மாதிரியே எதுவுமே இல்லை. அடுத்தடுத்து கேட்டுகிட்டே தான் இருக்கிற மாதிரி இருக்குது பெண்களுக்கு வந்து.
வரும்போதே பயமாக இருக்குது கொஞ்சம். அதனால தான் நீங்கள் கொஞ்சம் சின்ன எங்கேஜ் இருக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் நடக்கலையா அப்போ?
ஆமாம் ஆமாம். இல்லை, எங்கள் காலத்துலலாம் இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார்.
ஆ.
நாங்களாம் ஃப்ரீயாக தான் போனோம், ஃப்ரீயாக தான் வந்தோம். நல்லா ஜாலியாக தான் நாங்களாம் எங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணோம். ஆனால் எங்கள் பிள்ளைங்களை லைஃப்பை இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியல.
ம்.
பயமாக தான் இருக்குது, எங்களுக்கே பயமாக இருக்குது. வேண்டாமா அந்த மாதிரி தான் நாங்களும் சொல்கிறோம். ஆனால் எங்களை வந்து எங்கள் அப்பா அம்மா அந்த அளவுக்குலாம் கண்ட்ரோல் பண்ணலை.
வெளியூர்
ஏதோ போனோம் நாங்கள் வந்தோமே தவிர இந்த அளவுக்கு ரொம்ப கண்ட்ரோலாலாம் இல்லை. இப்போ இருக்க பிள்ளைங்க தான் ரொம்ப கண்ட்ரோலாக தான் இருக்க வேண்டியிருக்குது. ஆமாம் ஆமாம் சார், அதான் சொல்ல.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
இல்லை, ஸ்ட்ரிக்டாக இருக்கணுங்க எல்லா இடத்துலையும். சின்ன சின்ன தப்பு பண்ணாலுமே வந்து தண்டனை கடுமையாக இருக்கணும். எல்லோரும் தப்பு பண்ணாலும் ஜாலியாக வெளில வந்துடுறாங்கல்ல, அதனால் வந்து தப்பு அதிகமாகுது.
ஆமாம், சட்டங்கள் சரியில்லாதனால தான் பெரிய பட்டம் தான் அதிகமாகுதா?
ஆமாம், சட்டம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்.
ஆ ஆ
ஸ்ட்ரிக்டாக இருந்தால் கம்மி பண்ணலாம், பயம் வரும் மக்களுக்கு.
ஆ.
பயம் இல்லை. இதே இங்கே பண்ணுறவன் வந்து சவுதி அரேபியாலேயோ இல்லை துபாயில் பண்ணுவாங்களா?
பண்ண மாட்டாங்க.
ஏன் பண்ண மாட்டாங்க?
தண்டனை அதிகமாக இருக்குது, சாவுதான்.
சிங்கப்பூரில் ஒரு பொருளை அப்படியே வெளில விட்டு போனீங்கன்னா அப்படியே இருக்கும், திருட கூட மாட்டான்.
ம்.
ஏன்?
தண்டனை அதிகம்.
ஏன்னா தண்டனை.
ம்
நீங்கள் துபாயில் மிடில் ஈஸ்டில் பண்ணீங்கன்னா உடனே அவனுக்கு தூக்கு தான்.
ம்.
நம்ம ஊரில் அந்த மாதிரி தண்டனை கடுமையாக இருந்தால் தானே.
அப்படி பார்த்தா நம்ம சவுதி மாரி நம்ம நாட்டையும் சிவிரா சிக்னலாக தொங்க விட்றாங்க, அந்த மாதிரி கொண்டு வந்துடலாமா?
இல்லை, அப்படி இல்லைங்க. நான் சொல்கிறது வந்து இப்போ நீங்கள் என்ன மெயின் காரணம்னு கேட்டீங்க.
ஆ. ம் ம்
அந்த மெயின் காரணம் வந்து எல்லாமே காரணம் தான்.
ம்.
ஓகே, ஆண்கள் பெண்கள் நீங்கள் காமிச்சதில் எல்லாமே ஒரு ஒரு பங்கு இருக்குது.
ஆமாம். ம் ம் ம்
ஆனால் சட்டம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கடுமையாக இருந்ததுன்னா பயம் வரும், அதனால் கம்மியாகும்.
ம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை ஃபர்ஸ்ட்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை. ஏன் மேம்?
கரெக்டான தண்டனை கொடுத்தாங்கன்னா அடுத்த தடவை அது பண்ண மாட்டாங்கல்ல.
ஓகே.
பனிஷ்மெண்ட் சிவியராக இருக்குங்கிறீங்களா?
ஆமா, சிவியரா கொடுத்தா அடுத்தவங்க அது பண்றதுக்கு யோசிப்பாங்கல்ல, ஓ இது பண்ணனா இது நடக்கும் அடுத்து நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஏன்னா அது மனித உரிமை மீறல்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம ஸ்டேட்டில் மட்டும் தான் அப்படி சொல்கிறாங்க.
என்ன உரிமையே
எல்லாத்துக்கும் தண்டனை கொடுத்துட்டா என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
இல்ல. அரப் ஸ்டேட்ஸ்லாம் அப்படி கிடையாது, ஸ்ட்ரிக்டா தானே இருக்கிறாங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணாங்கனாலே அடுத்த செகண்டே வந்துட்டு என்ன நடக்கும்ன்றது அவங்களுக்கே தெரியும். இதே மாதிரி அரப் கண்ட்ரீஸ்ல நடக்குதா? நடக்காதே.
ஆமாம்.
நம்ம ஊர்ல மட்டும் தான் இந்த மாதிரிலாம் நடக்குது.
நம்ம ஊர்ல மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குது.
இப்போ ரொம்ப ட்ரூ ட்ரூ.
ரொம்ப இப்போ ஒஸ்ட்டு. இப்போ கூட ஆட்டோ இஷ்யூ கூட ஏதோ ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு. குழந்தைங்கள நம்பி வெளியே அனுப்ப முடியுதா?
ஓகே.
பயமா இருக்கு. குழந்தைங்களெல்லாம் இது பண்ணிட்டு இப்போ வெளியே அனுப்புறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு.
ம்.
அதனால நம்ம ஆளுங்க தான் கொஞ்சம் சரியில்லைன்னு தோணுது.
ம்.
கூட நைட்டு கேர்ள்ஸ் தனியா போயிட்டு அந்த பசங்க டிஎம்கே கொடி வச்செல்லாம் ஏதோ சம் இஷ்யூஸ் நடந்துச்சு இல்லையா?
ஆமாம், ஈசிஆர்ல நடந்த மேட்டர் இது. ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஏன்னா நம்மளே ஒரு இது நம்பி தான் வெளியே போகிறோம், சும்மா மைண்ட் ரிலாக்ஸ்க்காக. பட் இந்த மாதிரிலாம் வந்து ரேகிங்லாம் பண்ணால் ரொம்ப தப்பு இல்லையா? கேர்ள்ஸ் எப்படி வெளியே தனியாக போகிறது? உடனே சொல்லிடுவாங்க, ஏன் நைட்டு வெளியே போகிறீங்கன்னு கேட்பாங்க.
ம்.
அது எங்களோட இஷ்டம், கரெக்டு தானே?
ஓகே.
இவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாதுல்ல.
சரி சரி, புரியுது.
அதனால இதெல்லாம் வந்து ரேகிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது நம்ம ஊரில்.
இப்போ ஃபைனலாக சொல்கிறோம்னா சட்ட ஒழுங்கு தான் சரியில்லைன்ற மாதிரி நீங்கள் சொல்லிடுறீங்க இல்லையா?
ஆமா, தண்டனை வந்துட்டு சிவியரா இருந்ததுன்னா நடக்காதுல்ல பிரச்சனை, இந்த மாதிரி தப்பு நடக்காதுல்ல, அடுத்து தப்பு நடக்காதுல்ல.
ம். Okay, thanks.
Okay, thank you.
Thanks thanks.
சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
சட்டம் ஒழுங்கு.
இப்போ சொல்கிறாங்க, இது இந்த சட்டத்துக்கு இதுன்னு செஞ்சாங்களா?
ம்.
செய்யலை. சும்மா சொல்கிறதோடு விட்டுடுறாங்க. நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி ஒழுங்காக செஞ்சுருந்தா இந்த மாதிரி நடக்காது.
ம்.
சட்டம் இது போட்டிருக்கா அதுக்கு போட்டிருக்கா சொல்கிறாங்க. ஆனால் சட்டம் சரியில்லை. அதை ஒரு தடவை செஞ்சு காமிங்க, எல்லாரும் பயப்படுவாங்க.
ம்.
அது இப்போ நடக்கிறதில்ல, சும்மா சொல்கிறதோட அவ்வளோதான். அது சன் நியூஸில் வர்றதோட அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இதாக வர்றதில்ல. அதனால இது நிறையா நடக்குது. இந்த மாதிரி யாருக்கும் பயம் இல்லை, இதெல்லாம் நடக்காதுன்னு தெரியும். சும்மா சட்டம் போடுறாங்க, எலெக்ஷன் வரைக்கும் அப்படி போடுவாங்க, அவ்வளோதான் தெரியுது யாருக்கும். அதனால் நடக்குது.
மேம், சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு நம்ம சொல்கிறோம். சட்ட ஒழுங்கு சரியில்லைனா எப்படி நம்ம இன்னும் சிவியரானா எந்த மாதிரி கேட்குறேன் நீங்கள்?
இந்த மாதிரிலாம் இப்போ நடக்குதா? உடனே ஆக்ஷன் எடுங்க.
ம்.
எந்த ஒரு இதுவுமே இல்லை, உடனே எடுங்க. அதை பார்த்து ஒருத்தரை பார்த்து 4 பேருக்கு பயம் வரும். அந்த 4 பேர் பேருக்கு 8 பேருக்கு பயம் வரும். அதை பண்ணிட்டா கண்டிப்பாக பயப்படுவாங்க. இப்போ யாருக்கும் பயம் இல்லை. யார் கேட்டாலும் இதெல்லாம் நடக்க போகிறது இல்லை, இதெல்லாம் நடக்க போகிறது அப்படி தான் சொல்கிறாங்க.
இப்போ ஒரு பொண்ணு மேலே கை வைக்கணும்னா நம்ம பயம் வரணும் அந்த அளவு.
அந்த பயம் காட்டணும். அந்த பயத்தை காட்டினா மட்டும்தான் முடியும். சட்டம் கொண்டு வராங்க, எல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் செயல்படுத்தணும், உடனே பண்ணணும் அது. ஏன்னா இது நாடு நிறைய ஆகிட்டு தான் போகுது இந்த மாதிரி விஷயம். குழந்தைங்கள ஆரம்பிச்சு இப்போ கர்ப்பிணி வரைக்கும் ஆயிருக்கு. அப்போ என்ன பிரச்சனை, என்ன இது?
ம்.
சட்டம் ஒழுங்கு கொண்டு உடனே இமிடியேட் ஆக்ஷன் எடுக்கணும். அந்த இதுலேயே நடக்கும், உடனே ஆக்ஷன்.
உடனே ஆக்ஷன் எடுத்தாகணும் இல்லையா? மேம், இப்போ நீங்கள் இந்த 3 மாசத்துல ஏதோ ஒரு ரீசன் இது கொஞ்சம் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிச்சுன்னா நீங்கள் எந்த நியூஸ் சொல்லுவீங்க?
எல்லா நியூஸ் தான் இது பார்க்குறதே இல்லை. ஏன்னா டெய்லி ஒரு நியூஸ் எடுத்தால் 100 பேர் இது நடந்துட்டு தான் இருக்குது.
நீங்கள் லாஸ்ட்டாக என்ன மேம் பார்த்தீங்க?
இல்லை, நான் அதனால் பார்க்குறதில்ல, நான் நியூஸே பார்க்குறதில்ல.
பார்க்கறதே இல்லை. ஆ.
ஏன்னா பார்த்தா நம்மளுக்கு பயமாக இருக்குது. நம்ம பொண்ணை அனுப்ப பயமாக இருக்குது, நான் காலேஜுக்கு அனுப்புற பயமாக இருக்குது, வெளியே அனுப்ப பயமாக. இந்த மாதிரி பார்த்து பார்த்து நான் ரொம்ப பசங்களையே வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி ஆகிடுது எல்லாமே. பயமாக இருக்கம்மா, போகாதம்மா, இங்கே போகாதம்மா, நைட்டில் அங்கே போகாதம்மா, ஊருக்கா போகாதம்மா, ஃப்ரெண்ட்ஸோடு போகாதம்மா, அப்படி தான் ஆகிடுச்சி. ட்ரெயினாக பயமாக இருக்குது, அங்கே எவனா வருவான் வேண்டாம்மா அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சி. அதனால நாங்கள் டிவி அந்த நியூஸ் மாதிரி பார்க்குறதில்ல. பேப்பர் பார்த்தாலே அதான், நியூஸ் பார்த்தாலே அதுதான். அப்போ பயமாக இருக்குது. சட்டம் கொண்டு வரது கரெக்டு, அது இமிடியேட் செயல்படுத்துங்கன்ற.
உடனே சரி. இப்போ உங்களுக்கு தான் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து சட்ட ஒழுங்கு இல்லையா?
ஆமாம்.
Okay, super ma'am.